நான் ரவிசங்கர். செய்தி மூலம் செய்திகளை, தவறான செய்திகளை கட்டமைத்து கொடுப்பதில் அரசியல் கட்சிகள் முயற்சி செய்கின்றன. அந்த கட்டமைப்பை நேர்படுத்தி நேர்மையான செய்திகள் மக்களுக்கு சென்று செல்ல வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு செய்தி மூலம் அதை மக்களுக்கு அர்ப்பணிக்கிறோம்.
வணக்கம், நான் ராமானுஜம் ஆர் எஸ். இன்றைய முதல் செய்தி, பாஜக ஆட்சிக்கு வந்தால் காஷ்மீர் நிலை தமிழகத்துக்கு வரும் அப்படின்னு நம்ம தமிழக முதல்வர் சொல்லியிருக்கார். சமீபத்துல கொரடாச்சேரியில உள்ள அவர் பரப்புரை செய்யும் போது, நான் முரசொலி படித்து வளர்ந்தவன், முரசொலிக்கு ஓட்டு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவில் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகம் இருக்குமா என்று முடிவு கட்டும் தேர்தல் இது. அதாவது பிஜேபி ஆட்சிக்கு வந்தா அவர் சொல்றபடி பார்த்தா மாநிலங்கள் இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, தமிழகம் ஜம்மு காஷ்மீர் மாதிரி மாறிடும், அங்க உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாம் சிறையில் இருக்கிற மாதிரி இங்கேயும் இங்கேயும் அதே மாதிரி நடக்கும், எல்லா கட்டமைப்புகளும் இடிக்கப்படும், மோடி ஆட்சி தமிழகத்தின் இழிவு, இந்தியாவுக்கு தமிழகத்தின் அழிவு, இந்தியாவுக்கின் இழிவுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல கவனிக்கப்பட வேண்டியது, இவர் காஷ்மீர் அப்படின்னு சொல்றது எந்த காஷ்மீரை சொல்றாரு? இந்த ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது வித்ட்ரா பண்ணதுக்கு முன்னால இருந்த காஷ்மீரை சொல்றாரா, இல்ல அதுக்கு அப்புறம் இருக்கிற காஷ்மீரை சொல்றாரா? ஏன்னா அந்த ஊர் மக்களுக்கு இப்ப நல்லா தெரியுறது இந்த டிஃபரன்ஸ். இது ரொம்ப ஒரு தைரியமாக எடுக்கப்பட்ட முடிவு. அதுக்கப்புறம் எப்படி அந்த ஊர்ல உள்ள நிலைமை மாறி இருக்கு, எப்படி காமன் பீப்புள் ஆர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, தொழில் வளர்ச்சி துவங்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால எந்த இதுவுமே கவலைப்பட தேவையில்லை. முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதுல மோடி ஆட்சியில ஆட்சிக்கு வந்தாரு. அப்ப ஜனநாயகம் அழிஞ்சு போயிடுதா? இன்னைக்கு வரைக்கும் ஜனநாயகம் இருக்குத்தானே செய்யுது. மக்களோட உரிமை பதிக்கப்பட்டிருக்கா? ஏதாவது அவசர நிலை பிரகடனம் பண்ணியிருக்கா? மாநில அரசுகள் வந்து தேவையில்லாம கலைக்கப்பட்டனவா? பின்ன எதற்கு இந்த தேவையில்லாத கவலை? ஆனா இது அரசியல் களம், இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதனால ஒரு ஒப்பீடு செய்ய முடியாத இரண்டு மாநிலங்களை ஒரு ஒரு இமேஜினரியா, ஒரு கற்பனை ரீதியாக கட்டமைத்து தமிழகம் அந்த மாதிரி மாறிவிடும் அப்படின்னு இவர் நினைக்கிறதாக நம்ம வந்து முடிவு செய்யலாம். சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
நம்ம துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் அவர் வந்து இந்த Kejriwal arrest, Delhi chief minister Kejriwal arrest பண்ணும்போது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த கேஜ்ரிவால் விஷயத்துல, கைது விஷயத்துல இந்திய அரசாங்கம், இந்திய நீதித்துறை ரொம்ப நியாயமாகவும் நேர்மையாகவும் தெள்ள தெளிவாகவும் அந்த குறித்த நேரத்தில் அவருக்குரிய நீதியை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு யுனைடெட் அமெரிக்கன் அரசாங்கம் சொல்லினாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜெர்மனி அரசாங்கம் அந்த ஜெர்மனுடைய வெளியுறவு இலாக்கா அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நாங்க இந்தியா நீதித்துறை ஒரு ஜனநாயக முறையோடு இந்த கேஜ்ரிவாலோட கைது விஷயத்தை நேர்மையான முறையில் கையாள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் அப்படின்னாங்க. நீங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அதாவது இந்தியாவில நீதித்துறை சரியில்லைன்னு அர்த்தமா? அண்ட் அதுக்குதான் ஜங்கர் நம்ம துணை ஜனாதிபதி சொன்னார், இந்தியால எந்த அளவுக்கு நீதித்துறை ஸ்ட்ராங்கா இருக்கு, இது வந்து எந்த ஒரு தனி மனிதனுக்காகவும் இந்த நீதித்துறை தன்னுடைய நியாயத்தையும் நேர்மத்தையும் விட்டு கொடுக்காது அப்படின்னு தங்கர் சொல்லிருக்கார். அண்ட் இந்தியாவிற்கு எந்த ஒரு வெளிநாட்டு இவங்களும் அரசாங்கமும் எங்களுடைய நீதித்துறை எங்களுக்கு நாங்கள் நீதித்துறை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று உபதேசம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிருக்கார். இது ஒரு உண்மையான வார்த்தை தான். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்க அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்களுடைய ட்வின் டவர்ஸ் அதை வந்து அல்கொய்தா சம்பந்தப்பட்ட ஆளுங்க அதை இடிச்சு தள்ளினதுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு அத்தனை வெளிநாட்டு இந்த முஸ்லீம் நாட்டிலிருந்து, பாகிஸ்தான்லேருந்து, சவுதி அரேபியாலேருந்து, ஈராக்லேருந்து, ஈரான்லேருந்து எல்லாரையும் கைது பண்ணி அழைச்சிட்டு வந்து குவாண்டனாமோ அப்படிங்கிற இடத்துல இருக்க ஜெயிலில் அடைச்சி வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள துன்புறுத்தி டார்ச்சர் பண்ணி அவங்க கிட்ட இதெல்லாம் வாங்கும் பொழுது அவங்களுடைய நீதி, நேர்மை, நாணயம் அதெல்லாம் எங்கெங்க போச்சு அமெரிக்க அரசாங்கம்? அப்ப இது தெரியலையா? இந்த அமெரிக்க அரசாங்கமும் இங்கிலாந்து அரசாங்கமும் சேர்ந்து ஈராக் மேல படையெடுத்தாங்க. அவங்க இந்த மாதிரி ரொம்ப ஜனநாயகத்தையே அழிக்கக்கூடிய இது வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் அப்படிம்பாங்க. அது வந்து ஈராக் அதிபர் ரொம்ப சேர்த்து வச்சிருக்காரு ஈராக்ல. அதனால அதை அழிக்கிறதுக்காக ஈராக் மேல போரிடுறோம்னு சொன்னாங்க. சொல்லி மில்லியன்ஸ் லட்சக்கணக்கில் ஈராக்கிய மக்களை கொண்டு குவிச்சாங்க. சதாம் ஹுசைனை தூக்கிலிட்டாங்க. ஆனா கடைசியில அந்த மாதிரி ஒண்ணுமே அங்க இல்லை. உடனே இவங்க என்ன சொன்னாங்க, அமெரிக்கன் அரசாங்கம் எங்களுக்கு தவறான செய்தி வந்துருது, நாங்க வருந்துகிறோம். நாங்க இதுதாங்க அமெரிக்கன் அரசாங்கம். இவங்கெல்லாம் வந்து இந்தியன் அரசாங்கத்துக்கு நமக்கு நீதித்துறைக்கு நேர்மையும் நாணயத்தையும் பத்தி சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்க ஒரு மூணாவது செய்தி படிங்க சார்.
அடு- அடுத்த செய்தி வந்து பறக்கும் படையா பறிக்கும் படையா மக்கள் கோபம். அதாவது இந்த தேர்தல் அஹ், நியாயமான முறையில நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் பல ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு. அஹ், கடந்த கால அனுபவங்கள் அஹ், படி இந்த தேர்தல் சமயத்துல பணமும் பரிசு பொருளும் அஹ், அடிக்கடி விநியோகப்படுறத பார்த்துட்டு அவங்க நிறைய பறக்கும் படையெல்லாம் இந்த தடவை வெவ்வேறு லெவல்ல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க போய் சோதனை பண்றாங்க. ஆனா முன்னாடியே அவங்க வந்து தெரிவிச்சுட்டாங்க, யாருமே இந்த தேர்தல் முடியும் வர ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வந்து அஹ், ரொக்கமா எடுத்துன்னு போக கூடாது, பரிசு பொருட்கள்லாம் மொத்தமா எடுத்துன்னு போக கூடாது, அப்படி எடுத்துன்னு போனா அதுக்கு உண்டான ஆவணங்கள் கையில வச்சிருக்கணும் அப்படின்னு ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. ஆனா கூட நிறைய ஜனங்கள் இதனால அஹ், ஏன்னா ஒரு நல்ல அஹ், சட்டத்திட்டம் நம்ம நம்ம நடைமுறைப்படுத்தப்படும் போது சில சின்ன சின்ன அஹ், கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதுக்காக இந்த சட்டமே தப்புன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒரு டூரிஸ்ட் வந்து ஒரு சுற்றுலா பயணி, வட இந்திய சுற்றுலா பயணி, அவர் மதுரைக்கு வந்துட்டு அங்கிருந்து கொடைக்கானல் கார்ல போகும்போது அறுபதாயிரம் ரூபாய் கேஷ் வச்சிருந்தாருன்னு அதை வந்து இவங்க பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சில இடங்கள்ல நடக்கிறது. ஆனாலும் அதே மாதிரி சில நகை வியாபாரிகள் வந்து அஹ், நகையை கொ- கொண்டு போயிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஆவணத்தோட எடுத்துன்னு போகலாம். அவங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க, நீங்க வந்து பேங்க்ல இருந்து பணம் எடுத்துன்னு போனீங்கன்னா அந்த பேங்க் சலானோ இல்ல கவுண்டர் ஃபாயிலோ ஏதாவது ஒண்ணு கையில வச்சுக்கோங்க அப்படின்னு. இதெல்லாம் நல்லதுக்கு தானே சொல்றாங்க. ஆனா இந்த சோதனையிலையும் சில அஹ், கருப்பாடுகள் தப்பிக்க முயற்சி பண்றாங்க. ரீசெண்டா இந்த மேட்டுப்பாளையம் பக்கத்துல ஒரு சோதனை சாவடியில அஹ், திமுகவை சேர்ந்த a.raja அவர் வந்து அவரோட அஹ், இன்னும் யாரோ மாவட்ட செயலாளர் அவங்க கூட போயிட்டு இருக்கும்போது அந்த காரை சரியாக சோதனை செய்யவில்லை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தோட அஹ், அதிகாரிகளுடைய மெத்தனத்தை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கு. அது அதோட உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சு அந்த அதிகாரி கீதாங்கிறது அந்த அதிகாரி பேரு, அவங்கள பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதனால இதோட நோக்கம் நல்ல நோக்கம். இத பொதுமக்கள் சின்ன சின்ன பிரச்சனை வருதுங்கிறதுக்காக விட்டுடாம அதுக்கு வந்து ஆணையத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்ப அடுத்த செய்திக்கு நீங்க போங்கண்ணா சார்.
என்னுடைய செய்தியாக காங்கிரஸ் கட்சி ஒரு ரெண்டு மூணு நாளாவே இது ஓடிட்டு இருக்கு. அதாவது வருமானத்துறை இவங்க காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடி நீங்க வருமான வரி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வருமான தீவிரவாதம், டாக்ஸ் டெரரிசம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி லீடர்ஸ் சொல்றாங்க. இது என்ன சார், வருமான வரி கேட்டா டாக்ஸ் டெரரிசமா? ஏன் காமன் மேனுக்கு நோட்டீஸ் கொடுக்கறது இல்ல? உங்களுக்கு எனக்கு நோட்டீஸ் கொடுக்கறது இல்ல? நாங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டலைனால் மாத்தி மாத்தி நோட்டீஸ் அனுப்புறீங்க. இங்க ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடி காங்கிரஸ் கட்டவில்லை. இது என்ன கட்டலை அப்படின்னு பார்த்தால் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு, பதினஞ்சு பதினாறு, பதினாறு பதினேழு வருஷம், பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொன்பது, இருபது இருபத்தொன்னு, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, இந்த ஏழு ஃபைனான்சியல் இயருக்கும் இவங்க முறையான டாக்ஸ் கட்டலைன்ட்டு என்ன டாக்ஸ் கட்டணும், அதுக்கு எவ்வளவு வட்டி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடி அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை வந்து இதை எதிர்த்து, இது எதனால அரசியல் கட்சிக்கெல்லாம் அவங்க வாங்குற டொனேஷனுக்கெல்லாம் டாக்ஸ் கிடையாது சார்? இது அப்படி இல்லைங்க. இது என்ன அப்படின்னா, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல பணமா கையில வாங்கினோம் அதுக்கு வரி உண்டு. இந்த காங்கிரஸ் கட்சி பதினோரு லட்சத்துக்கு மேல பணமா வாங்கியிருக்காங்கன்னு அந்த செய்தி வந்தது. அதனால இவங்க வருமான வரித்துறை இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கு எவ்வளவுன்னு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நியூஸ். இதை எதிர்த்து இவங்க ட்ரிபியூனல், இன்கம் டாக்ஸ் ட்ரிபியூனலுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் போச்சு. ட்ரிபியூனல்ல இதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் நீங்க கட்டி தான் ஆகணும்னு. இதை எதிர்த்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு, பதினஞ்சு பதினாறு, பதினாறு பதினேழு வருஷத்துக்கு ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணாங்க. ஹைகோர்ட்டு காங்கிரஸ் உங்களுடைய இதை ஏற்க முடியாது, நீ வருமான வரித்துறை நோட்டீஸுக்கு பணம் கட்டியாகணும் அப்படின்ட்டாங்க. உடனே இவங்க ரெண்டாவது ஒரு அப்பீல் போனாங்க நாலு வருஷத்துக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, பதினெட்டு பத்தொன்பது, இருபது இருபத்தொன்னு, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, நாலு வருஷத்துக்கு. அதுக்கு என்ன சொல்லிட்டாங்க டெல்லி ஹைகோர்ட்டு, இல்லை நீங்க வந்து கட்டி தான் ஆகணும் அப்படின்னு காங்கிரஸ்க்கு சொல்லிட்டாங்க. இதை வச்சு காங்கிரஸ் வந்து இது எப்படி எங்களுக்கு கரெக்டா எலெக்ஷன் டயத்துல பிஜேபி அரசாங்கம் கொண்டு வர்றது, எங்களை இந்த மாதிரி பயமுறுத்துறது, எங்க அக்கௌண்ட் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பைசா பணம் செலவு பண்ண முடியல, இது வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லையே அப்படிங்கிறது. நோ, தவறாக நீங்க செய்தியை பரப்புறீங்க காங்கிரஸ் கட்சி.
இவங்க என்ன சொன்னாங்க, இன்கம் டேக்ஸ் இது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கோடி இருந்தாலும் நாங்க முழு இதையும் நாங்க அட்டாச் பண்ண மாட்டோம், அதுல இருபது பர்சன்டேஜ் இருபது சதவீதம் ஆஃப் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது அரௌண்ட் முன்னூத்தி அறுபது கோடிக்கு கட்டுங்க, மீதி அப்புறம் பார்த்துக்கலான்னு. அதே இவங்க கட்டாம ரெண்டு கோடி ரெண்டரை கோடி கட்டினாங்க காங்கிரஸ் அரசாங்கம். இதே ஒரு குடிமகன் நான் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கட்டலன்னு விட்டுருவீங்களா என்ன? என்னுடைய இது பதினஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு அட்டாச் பண்ண மாட்டீங்க? அப்ப அரசியல் கட்சினால் அவங்களுக்கு தனி இது உண்டானே? கிடையாது. லாக்கு முன்னாடி எல்லாரும் சமம். ரெண்டாவது, இதுல பிஜேபி அரசாங்கம் எங்க வந்தது? பிஜேபி சொல்லிதான் நீங்க இன்கம் டாக்ஸ் பண்றாங்களா? எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம்னா நாளைக்கு மான்சூன் சீசன்ல தென்னகத்துல மழையே பெய்யல, ஆனால் வடநாட்டுல மான்சூன் சீசன்ல மழை பெஞ்சதுனால் மோடி ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அதனாலதான் தென்னகத்துல மழை வரல அப்படின்னு கூட சொல்லுவாங்க போல் இருக்கு. என்ன சார் சொல்றது இதை? சார் நீங்க உங்க அடுத்த செய்தியை படிங்க.
அதாவது அ அடுத்த செய்தி எப்படின்னா, இந்த காதல், போர் இது ரெண்டு இருக்கு இல்லையா? இந்த ரெண்டுலயும் ஒருத்தர் எது செஞ்சாலும் அது சரி. All is fair in love and war அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த லிஸ்ட்ல தேர்தலையும் சேர்த்துக்க வேண்டியிருக்கு. தேர்தல் சமயத்துல ஒவ்வொருத்தரும் என்னென்னமோ செய்ய முயற்சி பண்றாங்க. அதாவது அ அ நம்ம பிரதமர் அடிக்கடி சொல்ற மாரி நாரி சக்தி அப்படின்னு சொல்றாரு அவரு. ஆனா இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த தேர்தல் சமயத்துல தான் நம்ம பெண்கள ரொம்ப கொச்சையா வந்து அ சித்தரிக்கிறாங்க. அந்த பிரச்சாரத்துல என்ன பேசுறோம், என்ன மாதிரி அவங்கள வர்ணிக்கிறோம் அப்படிங்கிறத அந்த இது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. நமக்கு ஏற்கனவே அந்த சுப்ரிய அ இவ காங்கிரஸ் அ பேச்சாளர் ஒருத்தர் வந்து கங்கனா ரணாவத்த பத்தி ரொம்ப அ கொச்சையான முறையில வந்து அ பேசியிருக்காங்க. அதுக்கு நெறைய கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல திமுக அ பேச்சாளர்கள், அமைச்சர்கள் உட்பட அதுல ஒருத்தர் சொன்னாரு, நாங்க வந்து உங்களுக்கு வந்து இலவசமா பஸ் ப விட்டுருக்கோம். பெண்களே நீங்கள்லாம் இப்ப ஓசியில தானே போறீங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் சொன்னாரு. இன்னொருத்தர் இப்ப பேசும்போது அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல, பாருங்க இந்த பெண்களெல்லாம் முகம் பளபளன்னு இருக்கு. எல்லாரும் ஃபேர் அண்ட் லவ்லி பவுடர் ஸ்னோலாம் போட்டு மினுக்குறாங்க. ஏன் தெரியுமா? நாங்க ஆயிரம் ரூபாய் குடுக்கிறோம் மாசா மாசம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது வந்து ரொம்ப அ புண்படுத்துது மனச. பெண்கள அவங்க வந்து எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் குடுன்னு கேட்கல. நீங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தீங்க, அதனால நீங்க கொடுத்துருக்கீங்க. ஆனா அதுக்கு அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு டிக்னிட்டி, ஒரு வந்து சுய மரியாதை அவங்களுக்கு இருக்கு. அதை வந்து எப்பவுமே விட்டுக்க கூடாது, கொடுக்க கூடாது. இதத்தான் இந்த தேர்தல் பரப்புரையில அண்ணாமலை வந்து இதை சொல்லியிருக்காரு. திமுக வந்து பெண்களை கேவலப்படுத்துகிறதுன்னு நாகப்பட்டினத்துல பிரச்சாரம் பண்ணும்போது இதை பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மாதிரி சொல்லாம இருந்தா இந்த போக்கு வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க சொல்றதை இவர் ஏன் மறுபடியும் சுட்டி காக்கணும் சுட்டி காட்டணுங்கிற நம்ம தப்பு கண்டுபிடிக்க கூடாது. இதை வந்து எங்கேயாவது ஒரு ஸ்டேஜ்ல வந்து இதை நிறுத்தி ஆகணும். அவங்க பேசினவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி பேசுனது தப்பு அப்படின்னு தெரியணும். அவங்க பேசுனாங்களே அதனால நம்மளும் பேசுவோம் அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு போக்கு, பெண்களை தவறாக பொது வெளியில் சித்தரிப்பதும் அவர்களை பற்றி தவறாக பேசுவதும் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்ப்பு. இன்னைக்கு வந்து அஞ்சு விதமான செய்திகளை பார்த்தோம். இப்போ உங்கள் சிந்தனைக்கு கொஞ்சம் துக்கடா செய்திகளை கொடுக்க போறோம். இந்த செய்திகளை பத்தி நம்ம விரிவா சொல்ல போறது இல்ல. நம்ம வந்து செய்தியோட தலைப்பு மட்டும் கொடுக்கிறோம். நீங்க அதை வந்து உங்கள் சிந்தனையில இருத்தி நீங்க சிந்திச்சு பாருங்க. சார் நீங்க சொல்லுங்க.
நான் ஒரு மூணு செய்தி சொல்லிடுறேன் சார். ஒன்பது மாவட்டங்களில் சதமடித்த வெயில். வெயில் வந்து ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. அதனால மக்கள் எல்லாருக்கும் மத்தியானம் பன்னெண்டுல இருந்து மூணு வரைக்கும் வெளியில வர வேண்டாம்னு சொல்றாங்க. ஈரோடு, சேலம், கரூர், தருமபுரி, வேலூர், திருச்சி, திருத்தணி, மதுரை மற்றும் தஞ்சை மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு மேல இன்னைக்கு வெயில் போயிடுத்து. இது ஒரு செய்தி. ரெண்டாவதா வைகோ அவர் சொல்லியிருக்கார், தமிழ்நாட்டில் ஒரு வேலை செய்யும் ரயில்வே ஊழியர்களுக்கு மட்டும் மறுக்கப்பட்டிருக்கிறது, அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மற்ற கேரளா, ஆந்திரா அங்கெல்லாம் ஒர்க் வேலை செய்கிற ரயில்வே ஊழியர்களுக்கு தபால் மூலம் ஓட்டளிக்க முடிய அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். மூணாவதா ராம சீனிவாசன் பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் அவர் என்ன சொல்லிருக்கார், அவருடைய ரீசெண்டா அந்த தேர்தல் மீட்டிங்ல சொல்லிருக்கார், இந்த தேர்தலில் அதிமுக ஏடிஎம்கே மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். முதல் ரெண்டு இடம் மேபி பிஜேபி ஃபர்ஸ்ட், டிஎம்கே செகண்டா, இல்லை டிஎம்கே ஃபர்ஸ்ட் பிஜேபி செகண்டா வேற விஷயம். ஏடிஎம்கே மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும், ஏடிஎம்கே என்ற கட்சி நாளடைவில் இல்லாமல் கூட போய்விடும் என்று சொல்லியிருக்கார். நீங்க சொல்லுங்க சார்.
இப்ப இன்னும் சில துக்கடா செய்திகள் உங்கள் சிந்தனைக்காக. திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில்ல ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் மாயம் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அப்புறம் திகார் சிறையில இருக்கிற கவிதா அவங்களுக்கு வந்து வீட்டு உணவு மறுக்கப்பட்டிருக்கு. அதனால நீதிமன்றம் வந்து இந்த சிறை அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. மூணாவது, இந்த சின்ன பிரச்சனை, அது சின்ன பிரச்சனை இல்லை, சின்னத்தினால வந்த பிரச்சனை, அது ஓரளவுக்கு தீர்க்கப்பட்டிருக்கு. மதிமுகவுக்கு தீப்பெட்டி சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு, விசிகாவுக்கு பானை, ஓபிஎஸ்க்கு வந்து பலாப்பழ சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால இந்தியாவின் கடன் ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி அது நூத்தம்பது லட்சம் கோடியா அதிகரிச்சிடுதுன்னு இது யார் சொல்றாங்கன்னா பிரியங்கா காந்தி சொல்றாங்க. இது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்தாதான் தெரியும். சமூக நீதி பற்றி ஸ்டாலின் கவலைப்பட வேண்டாம், அதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் சொல்லியிருக்காரு. கடைசியா துக்கடா செய்தி வந்து சேலம் திமுக அயலக அணி அமைப்பாளர் வீட்டில் ஐடி ரெய்டு. ஸோ இத்துடன் இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி முடிவடையுது. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.